வந்துட்டு எ- எபிரேய தேசத்துல இருந்து திருடி கொண்டு வந்துட்டாங்க. என்னைய இந்த மாதிரி சிறைச்சாலையில வைக்கிறதுக்கு நான் எந்த ஒரு பாவமும் செய்யல. நீ தான் வந்து ராஜா கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி பேசி எப்படியாவது என்னை இந்த இடத்துல இருந்து விடுதலை ஆகணும், எனக்கு இந்த ஹெல்ப்பை பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அவனும் சரின்னு சொல்றான். அதுக்கப்புறம் சுயம்பாகிகளின் தலைவன் வந்து அஹ், என்ன சொல்றாருன்னா, நான் எனக்கும் கனவு வந்துச்சு, அதுல வந்து மூணு வெள்ளை கூடை இருந்துச்சு. அந்த கூடையில பார்வோனுக்காக சமைச்ச சாப்பாடு ஸ்நாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதை என் தலையில வச்சிருந்தேன். அதை வந்துட்டு பறவைகள்லாம் வந்து கொத்தி கொத்தி சாப்பிட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப யோசேப்பு சொல்றாரு, இந்த கனவுக்கு என்ன அர்த்தம்னா மூணு கூடைங்கிறது மூணு நாளை குறிக்கும். உன்னை மூணு நாளைக்குள்ளேயே பார்வோன் வந்து தூக்குல போட சொல்லிடுவாரு, உன்னை கொன்றுவாரு. அப்போ உன்னுடைய அழுகுன உ- இறந்த உடலை வந்துட்டு பறவைகள் எல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிடும் அப்படிங்கிறத சொல்றாரு. இது நெகட்டிவான கனவு தான், ஆனாலும் தைரியமா அதுக்கான அர்த்தத்தை உண்மையை வந்து எடுத்து சொல்றாரு. அதே போல ராஜாவுக்கு பர்த்டே மூன்றாவது நாள் வருது. பானை பாத்திரக்காரனை விடுதலை செஞ்சு அதே பழைய பொசிஷன்ல ஜூஸ் போட்டு கொடுக்குற மாதிரி அவனை உட்கார வைக்கிறாரு. சுயம்பாகியோட தலைவனை ஆஹ், தூக்குல போட்டு கொல்ல சொல்லிடுறாரு. பானை பாத்திரக்காரன்னா ஆஹ், யோசேப்பு செஞ்ச ஹெல்ப்பை மறந்துட்டு அவரை ரெக்கமெண்ட் பண்ணி பேசாம அப்படியே மறந்து போயிட்டான்.